யார் இந்த சாரை உறுதிப்படுத்திய மாணவி? வெளிவந்த புதிய தகவல். ஞானசேகரனிடம் கைப்பற்றப்பட்ட புதிய ஆவணங்கள். பரபரக்கும் தமிழக அரசியல் களம். காவல்துறை ஆணையரிடத்திலும் விசாரணை தொடரப்போகிறது. ஏன் காவல்துறை ஆணையரிடத்துல விசாரணை தொடரப்போகுது அப்படின்னு பார்க்க போறோம். அதெல்லாம் தாண்டி திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் ஒவ்வொன்றாக திமுக எதிராக பேசுகிறது. காலையிலே கம்யூனிஸ்ட் கட்சியானது திமுக எதிராக எந்த அளவுக்கு காட்டமான கருத்து வச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருந்தோம். இப்ப விசிகா இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை சட்டப்பேரவையில விவாதிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு சட்டப்பேரவை செயலாளர் கிட்ட போய் மனு கொடுத்திருக்காங்க. எப்படியா இருந்தாலும் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்துல என்ன நடந்தது, சட்டப்பூர்வமாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, விசாரணை எந்த அளவுக்கு போயிருக்கிறது, தகவல்கள் என்னென்ன பெறப்பட்டிருக்கிறது, எதை வெளியே சொல்லலாம் எதை வெளியே சொல்லக்கூடாது, எதிர்கட்சிகளுடைய போராட்டத்துக்கு ஏன் அனுமதி இல்லை, அதோட என்னென்ன போராட்டங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது, எந்தெந்த போராட்டங்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது, இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல அரசாங்கமும் சரி காவல்துறையும் எப்படி செயல்பட்டு இருக்குது, எல்லாவற்றையும் விளக்க போறாரு சட்டப்பேரவையில. இல்லைன்னு சொல்லல. ஆனால் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஒன் மேன் ஷோவாக அவர்கிட்ட என்ன ரிப்போர்ட் கிடைக்கிறதோ அந்த ரிப்போர்ட்டை மட்டும்தான் படிப்பாரு சட்டப்பேரவையில. ஆனால் விவாதம் என்கின்ற போது பல கட்சிகளும் வந்து கேள்வி எழுப்பும், பல பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகமானது ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து நிவர்த்தி செய்யப்படும். அதற்கான முன்முயற்சியாகத்தான் எதிர்கட்சிகள் கூட அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை சட்டப்பேரவையில் விவாதிக்க வேண்டும் என்று மனு தரல. ஆனால் விசிகா ஓடி போய் முதன்முறையாக சட்டப்பேரவையில் அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை விவாதிக்க வேண்டும் என்று மனு அளித்திருக்கின்றார்கள். இது திமுகவுக்கு பெரிய தலைவலி. இப்ப வெளியில போராட்டம் நடத்துகின்ற போது அனுமதி கொடுப்பதே கிடையாது. என்ன நடந்தது என்று ஆளுங்கட்சி தரப்புல போய் கேள்வி கேட்டாலும் பத்திரிகையாளர்கிட்ட ஒழுங்கா பதில் சொல்வதே கிடையாது. இன்னைக்கு கனிமொழி கிட்ட கேட்டிருக்காங்க, யார் அந்த சார், பதில் சொல்லுங்க மேடம், எல்லாரும் அதான் கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. மணிப்பூர் விஷயத்தை பாத்தீங்களா? அந்த மாதிரியா தமிழகத்துல நாம வந்து தமிழகத்தை வச்சிருக்கிறோம் இல்லையே. உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்குமா இல்லையா? நம்முடைய பிரதமரை பொறுத்த வரைக்கும் மணிப்பூருக்கு போனாரா? அங்க பாதிப்படைஞ்ச பெண்களை பற்றி ஏதாவது கேட்டறிந்தாரா? அவங்களுக்கு ஏதாவது போய் நம்பிக்கை அளிக்கும் விதமாக பேசிட்டு வந்தாரா அப்படின்னு வந்து கனிமொழி அக்கா அவர்கள் பேசிவிட்டு இங்க உரிய விசாரணை நடக்கிறது, யார் இந்த சார் என்ற விஷயமானது வெளியே வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா மாணவி இன்னைக்கு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில அழகா சொல்லி போட்டாங்க யார் இந்த சார் என்ற விவரம்.
அப்புறம் மணிப்பூர் விஷயத்தை பற்றி கனிமொழி அக்கா பேசினாங்க. அதை பற்றி இரண்டு ஒரு வார்த்தை நான் சொல்லிவிட்டு அதற்கு பிறகு மாணவி தந்த யார் என்ற சாருக்கான விளக்கத்தை பார்க்கலாமா? இப்ப சட்ட ஒழுங்கு என்பது மாநில அரசாங்கத்துக்கிட்ட இருக்கிறது. ஒரு மாநில முதலமைச்சர் தான் சட்ட ஒழுங்கை பராமரிக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது மணிப்பூரில் இருக்கின்ற முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அங்க என்ன நடக்குது என்ற விஷயத்தை பற்றியும் எல்லா ஊடகத்துக்கும் கருத்து தெரிவிக்கின்றார். மணிப்பூர்ல நடந்த விஷயத்துக்கு மன்னிப்பும் கோரி இருக்கின்றார். ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் இதுவரைக்கும் பத்திரிகையாளரை சந்தித்திருக்கின்றாரா? அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன நடந்திருக்குது என்று சொல்லியிருக்கின்றாரா? துணை முதலமைச்சர் ஏதாவது சொல்லியிருக்கின்றாரா? இல்ல இந்த ஞானசேகரன் ஒரு அமைச்சர் பின்னாடி எங்க போனாலும் பின்னாடியே போயிருக்கிறான். அந்த அமைச்சர் பத்திரிகையாளர் சந்தித்து ஏதாவது விளக்கம் அளிச்சிருக்காங்களா? ஆனா எதுவுமே வந்து தமிழகத்துல விளக்கம் அளிக்காத போது, ஆளுந்தரப்பு மர்மத்தை கடைபிடிக்கின்ற போது, பத்திரிகையாளர்கள் தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கின்ற போது மாணவி கிட்ட சிறப்பு புலனாய்வு குழுவானது விசாரணை நடத்திருக்குது. அந்த மாணவி என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஞானசேகரன் ஒரு போன் வந்தது, அந்த போனை எடுத்தான். அந்த சார் கிட்ட ஞானசேகரன் என்ன பேசுனான்னு கேட்டீங்கன்னா, சார் அந்த பொண்ணை மிரட்டிட்டு தான் சார் இருக்கிறேன், இந்த மிரட்டிட்டு வந்துடுறேன் சார் அப்படின்னு சொன்னதாக அந்த பெண் சொல்றாங்க. இரண்டாவது, ஏமா அந்த சார் கிட்ட நீ இருமா, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, அவர் சொல்றதை கேட்டு நீ அனுசரிச்சு போ அப்படின்னு சொன்னா. அதனால இந்த விஷயத்துல ஞானசேகரன் மட்டும் கிடையாது, அவனுடைய போனு பிளைட் மோட்ல இருந்து சொன்னதெல்லாம் போய் அவனுக்கு போன் வந்தது, அவன் பேசுனா இன்னொரு ஆள் நிச்சயமாக இருக்கிறாங்க அப்படின்றத இன்னைக்கு பாதிப்பு அடைந்த மாணவி போட்டு உடைச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஹாஸ்டல்ல என்னுடன் வந்து நிறைய பெண்கள் தங்கியிருக்காங்க. அதுல ஒரு நான்கு பெண்கள் ஞானசேகரனால் பாதிப்படைஞ்சிருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க சிறப்பு புலனாய்வு குழு இடத்துல. அதனால சிறப்பு புலனாய்வு குழுவை பொறுத்த வரைக்கும் அந்த நான்கு மாணவிகள் யார் என்ற விவரத்தை கேட்டு பெற்றிருக்கின்றார்கள். அந்த மாணவி கிட்ட சிறப்பு புலனாய்வு குழுவானது உத்தரவாதம் அளித்திருக்குது. என்ன உத்தரவாதத்தை அளித்திருக்குது என்று பார்க்கின்ற பொழுது, நபாருமா உங்களை பற்றியான எந்த விவரமும் வெளியே வராது, பயப்படாதீங்க. எந்த ஒரு சமூக விரோதியும் உங்களுடைய விவரங்களை யாராலும் தரவிறக்கம் செய்ய முடியாது, அந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சிருப்போம். எப்படி பாதிப்படைஞ்சீங்க, அவன் உங்களை என்ன பண்ணா எல்லா விவரத்தையும் சொல்லுங்க அப்படின்னு சிறப்பு புலனாய்வு குழுவானது இந்த பாலியல் வன்புணர்வுக்கு ஆளான மாணவி தந்த தகவலின் அடிப்படையில் அந்த நான்கு மாணவி கிட்டையும் விசாரித்துக் கொண்டிருப்பதாக ஒரு தகவலுங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன பார்க்க வேண்டியது கேட்டீங்கன்னா, ஏற்கனவே திட்டமிட்டு ஞானசேகரனும் அந்த சாருன்னு சொல்றாங்க இல்லையா, அவனும் தான் வந்திருக்கிறாங்க. ஆனா முதல் நபர் ஞானசேகரன் உள்ள வந்துட்டான், இரண்டாவது நபர் வெளியே இருந்திருக்கிறான். யோ உள்ள போனிய என்னதான் பண்ணிருக்கிற அப்படின்னு போன் பண்ணிருக்கிறான். அதுக்கு தான் ஞானசேகரன் என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, இப்பதான் சார் மிரட்டிட்டு இருக்கேன், அப்படியே மிரட்டிட்டு விட்டுரு வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். அப்படி பார்க்கும்போது ரெண்டு பேரா தான் வந்திருக்கிறாங்க, வெளியே ஒரு ஆள் நின்று இருக்காங்க அப்படின்றது மட்டும் உறுதியாகிறது. அது மட்டும் இல்ல, இன்னொரு கூடுதல் தகவலாக நாம புரிந்து கொள்ளலாம்.
இந்த பெண் வந்து தனியே போய் பேசுறா என்ற விஷயத்த பல்கலைக்கழகத்திலிருந்து யாரோ ஞானசேகரனுக்கும் யார் அந்த சாருன்னு சொல்றோம் இல்லையா, அந்த சாருக்கும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால தான் கரெக்டான டைம்ல ரெண்டு பேரும் கார் எடுத்துன்னு வந்திருக்காங்க. ஒருத்தர் வெளியவும் ஒருத்தர் உள்ள வந்து மிரட்டி இருக்கிறான். விவரம் தெரியாம எப்படி ஞானசேகரன் ரெண்டு பேராக கிளம்பி வந்திருக்க முடியும்? அதனால பல்கலைக்கழகத்திலே வந்து பாத்தீங்கன்னா முக்கிய நபர் இருக்கிறாங்க. ஏற்கனவே எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் இருக்கணும். நிச்சயமாக ஒரே ஒரு ஆள் மட்டும் இருக்க வாய்ப்பே கிடையாது. திருமாவளவன் கூட சொன்னார், இதுல ஏகப்பட்ட சந்தேகம் இருக்கிறது, நேர்மையாக விசாரணை நடைபெற வேண்டும், யாராக இருந்தாலும் கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா காவல்துறை ஆணையரை பொறுத்த வரைக்கும் இல்லைங்க, அவனுடைய போன் வந்து பிளைட் மோட்ல தான் இருந்தது. அந்த பொண்ணை அச்சுறுத்த வேண்டும் என்பதற்காக சும்மானா போனை எடுத்து வச்சு நடிச்சான், ஒரே ஒரு ஆள் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு மாணவி அடித்து சொல்றாங்க, மிரட்டிக்கிட்டு இருக்கிறேன் சார், ஒரு செகண்ட்ல வந்துடுறேன், உங்களுக்கானவற்றை கொண்டு வந்து சேர்க்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறான். என்கிட்ட பேசுனது நான் கண்டிப்பாக உறுதிப்படுத்துறேன் அப்படின்னு ஆணித்தரமாக மீண்டும் மீண்டும் அந்த மாணவி அழுத்தம் திருத்தமாக சிறப்பு புலனாய்வு குழு இடத்துல சொல்லி இருக்கிறாங்க. அதனால யார் அந்த சார் என்ற விசாரணைய சிறப்பு புலனாய்வு குழுவானது வேற கட்டத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறது. எப்படின்னு பார்க்கும்போது ஞானசேகரன் வீட்டுக்கு போய் சிறப்பு புலனாய்வு குழுவானது ஆய்வு நடத்தியிருக்கிறது. மூணு மணி நேரம் ஆய்வுல வந்து அவனுடைய லேப்டாப்பு, பென்டிரைவ் எல்லாம் கைப்பற்றிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்ல, ஏற்கனவே ஞானசேகரனுடைய போனானது கைப்பற்றப்பட்டது. அவன் ரெண்டு சிம் கார்டு பயன்படுத்தி இருக்கின்றார் இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சது. அது மட்டும் இல்ல, அவனுடைய போன்ல ஆபாச வீடியோக்கள் இருந்தது. அந்த ஆபாச வீடியோக்கள் அடிப்படையில தான் ஞானசேகரனையே கைது பண்ணாங்க. இப்போ சிறப்பு புலனாய்வு குழுவானது அந்த வீடியோவில் தமிழகத்தை சார்ந்த பத்து பெண்களுடைய ஆபாச வீடியோக்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இருநூறுக்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள் அவன் போன்ல வச்சிருந்திருக்கிறான். இதனுடைய ஹேபிட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் இவன் திருடுவான்னு தெரியும் உங்க எல்லாருக்குமே, நம்ம ஏற்கனவே அதை பத்தி பேசியிருக்கோம். இப்படி ஆள் அரவமற்ற பூட்டி இருக்கின்ற வீடுகளில் போய் திருடுவான். அப்படி இல்லையா தனியா யாராவது பெண் இருந்தாங்கன்னா அந்த வீட்லயும் இவன் புகுந்துருவானா, அங்கேயும் போய் திருடுவானா. திருடுறது மட்டும் கிடையாது, அந்த பெண்ணை மிரட்டி பாலியல் வன்புணர்வு செஞ்சுட்டு அதையும் வீடியோவாக எடுத்து வைத்துக் கொள்வானா. சரி, ஞானசேகரன் மட்டுமே வந்து இந்த வேலையை பார்க்கறானா அப்படின்னு பார்க்கும்போது கிடையாது. ஞானசேகரனுக்கு பல பேர் உதவி பண்ணியிருக்கிறாங்க. அப்படிதான் திருப்பூர்ல இருக்கின்ற ஒரு நபர் வந்து இந்த ஞானசேகரன் திருடுகின்ற பொழுது, பாலியல் வன்புணர்வு தனியா இருக்கக்கூடிய பெண்களுக்கு தொல்லை கொடுக்கின்ற பொழுது இந்த திருப்பூர் ஆசாமியும் கூட நின்று வீடியோ எடுத்திருக்கிறான். அந்த முக்கியமான வீடியோ ஒன்று இன்னைக்கு சிறப்பு புலனாய்வு கிட்ட கிடைச்சிருக்கிறது. இப்போ சிறப்பு புலனாய்வு குழுவை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ண போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, திருப்பூர்ல இருக்கக்கூடிய ஞானசேகரனுடைய கூட்டாளியை போய் பிடிக்க போறாங்க. அந்த கூட்டாளியை பிடிச்சு விசாரித்தால் கண்டிப்பாக இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல இன்னும் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க என்ற விஷயமானது தெரியும். அது மட்டும் இல்ல, ஏற்கனவே வாட்ஸ்அப் மூலமாக யாருக்காவது வீடியோ அனுப்பியிருக்கின்றானா, அது மட்டும் இல்ல, இவன் வாட்ஸ்அப் குழு வச்சு நடத்துனாங்கன்னு சொன்னாங்க. அந்த குழுவில் யாரெல்லாம் இருக்கிறாங்க எல்லோரையும் ட்ரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, போனை ஒப்படைக்கின்ற போது எல்லாவற்றையும் அழிச்சிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஆறு மாத கால டேட்டாவை வாய்ஸ் காலா இருந்தாலும் சரி, வீடியோ காலா இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப் காலா இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப் வீடியோ இருந்தாலும் எல்லாவற்றையும் தரவிறக்கம் செய்திருக்கின்றார்கள். இப்ப பென்டிரைவும் அப்புறம் வந்து லேப்டாப்பும் கைப்பற்றியிருப்பதும், அது மட்டும் இல்லாம அவருடைய வீட்டில் இருந்து ரெண்டு மாணவிகளுடைய ஐடென்டி கார்டும் கைப்பற்றியிருப்பதாக தகவல் தெரிகிறது. அதனால் இப்போ ஞானசேகரனுடைய குடும்பத்தினர் ஒட்டுமொத்தமாக விசாரணை வளையத்துக்குள்ள வராங்க. தமிழக அரசாங்கத்தில் இருக்கின்ற முக்கிய புள்ளிகளா இருந்தாலும் சரி, காவல்துறை ஆணையரா இருந்தாலும் சரி, இந்த ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி, வேற யாரும் இல்லை இந்த வழக்குல அப்படின்னு ஞானசேகரனை சுத்தியே விசாரணை நடத்தி அவனையே குற்றவாளி ஆக்கி அந்த இரண்டாவது நபரை தப்பிக்க வைத்து விட்டு ஞானசேகரனுக்கு தண்டனை வாங்கி தந்துடணும் அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனால் இப்போ அவன் வீட்டுல போய் மூணு மணி நேரம் சோதனை செய்திருக்கின்ற இந்த தருணத்துல ஏகப்பட்ட ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறதா. இந்த ஆவணங்கள் அடிப்படையில ஞானசேகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் போலீஸ் காவல்ல எடுக்க போறாங்க. எனக்கு தெரிஞ்சு திங்கள் அல்லது செவ்வாயில இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து நினைக்கிறேன். அப்படி விசாரணைக்கு வருகின்ற போது சிறப்பு புலனாய்வு குழுவும் வந்து இவனை காவல் எடுத்து விசாரிக்க போறாங்க. அந்த தருணத்துல கைப்பற்றப்பட்ட எல்லா ஆவணங்களையும் காட்டி உண்மை என்னன்னு கேட்டறிய போறாங்க. அதன் மூலமாக பல தகவல்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தை சார்ந்தவர்களும் ஞானசேகரன் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா விசாரணையில எடுக்க போறாங்க. அவங்களும் விசாரித்தார்கள் என்றால் இன்னும் ஏகப்பட்ட தகவல் வரும். அதனால அண்ணா பல்கலைக்கழக விசாரணையில இன்னைக்கு புதிய தகவலாக யார் இந்த சார் இல்லை என்று மறுப்பு தெரிவித்த அரசாங்கத்தினுடைய பதிவுகள் அந்த மாணவி பொய்யென உடை தெரிந்து விட்டு இன்னொரு சார் இருக்கிறாங்க, எனக்கு நல்லா தெரியும், ஏன் எதிர்க்க தான் பேசினா, அவன் போன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளைட் மோட்ல போடல அப்படின்ற விஷயத்தை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். ஸோ விசாரணையை யார் திசை திருப்பத்துன்னு தெரியல. இப்ப இந்த மாணவியா இல்ல காவல்துறை ஆணையரா? உங்க கருத்தையும் தெரிவிங்க. அரசியலும் சொல்லிட்டேன், நமக்கு கிடைத்த ஆதாரத்தையும் சொல்லிட்டேன். நன்றி நண்பர்களே.